சம்பளத்துக்குள் மட்டும்தான் வாழ வேண்டும். அதற்கு அங்கால் தங்களுடைய வாழ்க்கையை விரிவாக்க முடியாது. எங்களோட சமூகத்தின் கிட்டத்தட்ட 1/3 பங்கு புலம்பெயர்ந்து வேறு தேசங்களில் இருக்கின்றது. தொழில் முனைவு என்பது ஒரு ஒற்றை பரிமாணம் கொண்ட விஷயம் அல்ல. வெறும் உழைக்கிறதுக்காக வருமானம் எடுக்கிறதுக்காக உள்ள ஒரு விடயம்ன்றது அல்ல. நான் ஒரு கடைக்கு போனால் வணக்கம் சொல்லி பாருங்க, திருப்பி வணக்கம் சொல்ல மாட்டேன், பழக்கம் இல்லை. வெற்றி எடுத்தவன்டா பக்கத்தில் கன பேர் வருவாங்க. கொஞ்சம் தடுமாறி விழுந்தவன்டால் தனிச்சு போய் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று எங்களுக்கு வரும்.
Yarlcreators presents யாழின் யாத்திரிகளின் SPARK TALK, sponsored by Sunsakthi Traders. வடக்கு கிழக்கின் அடிப்படை மாற்றங்களை உருவாக்க முயற்சிக்கும் சன்சக்தி நிறுவனத்தின் முதல் கட்ட பிரம்மாண்டமான பொதுநல மீன் வளர்ப்பு திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு www.sunsakthi.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும். என்லைட் கார்மெண்ட்ஸ், வடக்கின் முதல் தர ஆடை உற்பத்தி நிலையம் என்லைட் கார்மெண்ட்ஸ். ஆண் பெண் சிறார்களுக்குரிய ஜெர்சி வகைகள், பாடசாலை சீருடைகள், ஷர்ட்கள், டி ஷர்ட்கள், தொப்பிகள் என்று பலவிதமான ஆடைகளை முதல் தரமாக வடிவமைத்து உற்பத்தி செய்து வருகின்றார்கள் Enlight Garments, Udupiddy, Yazhpanam. Aquinas College Jaffna. OL மற்றும் ஏஎலின் பின்னர் உங்களின் சரியான உயர்கல்வியை சரியான இடத்தில் தெரிவு செய்யுங்கள். அக்வைனஸ் காலேஜ் யாழ்ப்பாணம் உங்களுக்கான ஆங்கிலம், சிங்களம் போன்ற மொழிசார் கற்கைகளையும் புகைப்படவியல் மற்றும் கணனித்துறை போன்ற துறைசார் டிப்ளோமா கற்கைகளை வழங்குகின்றார்கள். இன்றே அக்வைனஸுடன் இணைந்து வளமான சமூகத்தை உருவாக்கிடுங்கள். இலக்கம் 207, நாவலர் வீதி, Yazhpanam. Supported by SS Printers, Rajeswari Hall, Yazh Event, SJ Creative Clicks and Click Shot Art.
Welcome to Yarlcreators presents யாழின் யாத்திரிகளின் SPARK Talks, sponsored by Sunsakthi Traders, Enlights Garments மற்றும் Aquinas College Yazhpanam, supported by Rajeswari Hall, SS Studio and Printers, Yazh Event, SA Creative Click Studio and Click Shot Art. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பெண் சுய தொழில் முயற்சியாளர்களோட நிறைய விஷயங்களை கதைத்திருக்கிறோம். இந்த பகுதியில் நீண்ட நேரமாக இவ்வளவு நேரமும் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல்கள் எல்லாவற்றையுமே கவனித்து இந்த நிகழ்வுக்கு ஒரு கெஸ்டாக எங்களோடு கலந்திருக்கக்கூடியவர் சமூகவியல், பொருளாதாரம், வணிக நிர்வாகம், அபிவிருத்தி கற்கைகள் ஆகிய பல கற்கை நெறிகளை தேசிய ரீதியிலும் சர்வதேச ரீதியிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலும் நிறுவனங்களிலும் கற்று சமாதானம் மற்றும் மோதல் ஆய்வுகள் பலவற்றில் பங்கு பற்றி தொழில்முறை மற்றும் கல்வி தகமையை பெற்ற திரு செல்வின் இரேனியஸ் மரியாம்பிள்ளை சார் அவர்கள் கலந்து கொள்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நீண்ட நேரமாக இங்கே நடந்தக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவரை நேரமும் அவதானித்த விடயங்களிலிருந்து உங்களுடைய கருத்துக்கள் சிலவற்றை எங்களுடைய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டவர்களுக்காக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் சார்.
முதலாவதாக உங்கள் 4 பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஒரு தொழில் முனைவாளர்களாக நீங்கள் இருப்பது என்பது ஒரு மிகவும் சிறப்பான விடயம்.
ஒரு அரசாங்க உத்தியோகம் அல்ல அப்படியான விடயங்களை தங்கி வாழாமல் நீங்கள் ஒரு தொழில் முனைவாளராக உங்களோட காலில் இருக்கின்றது ஒரு சமூகத்துக்கு முன்மாதிரியும் கூட. அதில் இன்னும் ஒரு பக்கமும் இருக்குது. அரசாங்க உத்தியோகம் சம்பந்தமாக சொல்லும்போது அது நிரந்தரமானது, பென்ஷன் இளைப்பாற்றி சம்பளம் கிடைக்கும். எனவே மற்ற ஒரு பொறுப்பும் இல்லாதது. மாதம் மாதம் தேதி கலண்டர் தேதி வர வர சம்பளம் வரும். எனவே அது நல்லமென்று சொல்லி கன பேர் யோசிக்கிறார்கள். ஆனால் இந்த மறுபக்கம் ஒருத்தருக்கும் விளங்குற இல்லை. அவர்கள் அந்த அரசாங்கத்தினுடைய அந்த சம்பளத்துக்குள் மட்டும்தான் வாழ வேண்டும். அதற்கு அங்கால் தங்களுடைய வாழ்க்கையை விரிவாக்க முடியாது, ஆசைப்பட இயலாது. தங்களோட வாழ்க்கை, தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சம்பந்தமாக எந்த திட்டத்தையும் எந்த விஷயத்தையும் போட இயலாது. ஒரு புதிய பொருள் வாங்குவதென்றால் கூட மிக கடினமான சவால் மிக்கதாக தான் இருக்கும். பெரும்பாலும் 90% அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் கூட அரசாங்கத்தில் 5 வருட கடன் வேண்டி அந்த கடன்லாம் அந்த வீடு கட்ட வேண்டி வரும். ஒரு கார் வாங்குவதென்றாலும் அப்படித்தான். ஆனால் ஒரு தொழில் முனைவாளனாக இருக்கிற போது நீங்கள் உங்களை போன்றவர்கள் இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் ஆசைப்படலாம். என்ன உங்களுடைய வருமானத்தை தீர்மானிப்பவர்கள் நீங்கள் தான். எவ்வளவு உழைக்க வேண்டும், அந்த உழைக்கிறதுக்காக உங்களோட வியாபாரத்தை எப்படி பெருப்பிக்கலாம்ன்ற சுதந்திரமும் தற்துணிவும் அந்த முடிவெடுக்கின்ற உரிமையும் உங்களுடையது. எனவே நீங்கள் சுதந்திரமானாக்கள். நீங்கள் எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் பாயலாம் உங்களோட கெட்டித்தனத்தை பொறுத்து. எனவே அந்த விஷயத்தில் நீங்கள் சரியான புள்ளியை தொட்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு எல்லாரும் பாராட்டுகள். இரண்டாவது, ஒரு போர் முடிஞ்சு நிரம்ப நெருக்கடிகள் முடிஞ்சு வந்த ஒரு சமூகத்துக்குள்ள தொழில் முனைவாளராக வாரன்றது பல பேர் நினைக்கிறது ஒரு கடினமானது, இல்லை ஒன்றுமில்லாத, ஒரு அழிஞ்சு போன இடத்துல இல்லை விழுந்து போன சமூகத்திட்ட என்னத்தை கொண்டு வாரேன்ட்டு. ஆனால் உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தகங்கள் தொழில் முயற்சிகள் எல்லாம் யுத்தத்தின் சாம்பல் மேட்டுகளெல்லாம் வெளியில் வந்திருக்கு. இந்த அழிஞ்ச தேசத்திலான் நிரம்ப தேவைகள் இருக்கும். அழிஞ்ச தேசத்துக்குள் தேவைகள் இருக்க அந்த தேவைகளை ஈடு செய்கிறதுக்காக நாங்கள் நிரம்ப முன்முனைவுகள் செய்யும் போது தொழில் முயற்சிகளாக மாறும். எனவே இங்கே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பான நேரத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். இன்னும் பாராட்டுகள் உண்மையில். அடுத்த மூன்றாவது, எங்களோட சமூகம் என்று பார்க்க எங்களுக்கு ஒரு எங்களோட சமூகத்தின் கிட்டத்தட்ட 1/3 பங்கு சமூகம் புலம்பெயர்ந்து வேறு தேசங்களில் இருக்கின்றது. அது வேறு தேசங்களுக்கு போனாலும் கூட எங்களுடைய உணவு, பண்பாடு, கலாச்சாரம் சார்ந்தே வாழுகின்றது. எனவே அவர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கும் நுகர்வதற்கும் கூட இன்றும் கூட ஊரில் இருந்து சாமான் எடுக்கிறத பற்றி தான் யோசிப்பார்கள்.
அதே போன்று அவருடைய பாதி குடும்பம் இங்கே இருக்கும். பெற்றோர், முதியோர், சகோதரர்கள் இங்கே இருப்பார்கள். அவர்களது தேவையை நிறைவேற்றுவதற்கு கூட அவர்களுக்கு வாய்ப்புகள் தேவையாக இருக்கும், வசதிகள் தேவையாக இருக்கும். அந்த இடத்துல உங்களை மாதிரி தொழில் முனைவோருடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. எனவே உங்களுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. சரியான நேரத்தில் நீங்கள் சரியான முடிவை எடுத்து இந்த தொழில் முனைவுக்கு வந்துக்கிறீங்க. எனவே தொழில் முனைவு என்பது ஒரு ஒற்றை பரிமாணம் கொண்ட விஷயம் அல்ல. வெறும் உழைக்கிறதுக்காக வருமானம் எடுக்கிறதுக்காக உள்ள ஒரு விடயம்ன்றது அல்ல. இன்றைய தினத்தில் இந்த உங்கள் 4 பேருடைய துறைகளையும் பார்க்கும்போது மிகவும் ஒரு வித்தியாசமான ஒரு விடயத்தை நான் பார்த்தேன். இப்போ நீ ஒருவர் உணவு பதனிடல், கடல் உணவு போன்ற விடயங்கள் பதனிடல், ஒருவர் அழகியல், வனப்பூ அந்த விடயங்களோடு தொடர்புடைய விடயங்களை செய்கின்றது, மற்றவர் ஆடைகள் தைத்தல் போன்ற விடயங்கள் செய்கிறது, மற்றவர் எதிர்பாராத பரிசுகளை வழங்குகின்ற அப்படியான ஒரு சேவைத்துறையில் இருக்கிறது. இந்த நான்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு எங்கட சமூகம் என்று எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய விஷயத்தின் 4 பரிமாணங்கள்.
நிறைய விஷயங்கள் காய்ச்சா சார். பொதுவாக இவருக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் ஒவ்வொரு துறை சார்ந்து சொல்லியிருக்கிறீங்க சார். இப்போ இவங்களுக்கும் இன்னும் இந்த துறையை இன்னும் இவருடைய வியாபாரத்தை வளர்ச்சி போக்கை காட்டுவதற்கு நிறைய ஆலோசனைகள், சிலது கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கும். இவர்களிடமிருந்து சில கேள்விகள் உங்களுக்கு கேட்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நிதியாவிலிருந்து தொடங்கும்னு நினைக்கிறேன்
நான் வந்து அரசாங்க வேலை செய்கிறேன். இந்த இன்ஸ்டிடியூட்டோட இப்போ ரெண்டாவது பிரான்ச் வந்து போட்டாச்சு. ஆனாலும் வந்து அரசாங்க வேலையை இன்னும் விடையில. அடுத்த கிழமை வந்து அதை விடலாமன்ட்டு முடிவு செய்திருக்கேன். 4 வருஷம் ஆயிட்டுது. ஆனால் என்ன போல கணவர் இருப்பினும் அதுக்காக பொதுவான ஒரு கேள்வியாகவே நான் கேட்கிறேன்.
இடையில வந்து இப்போ உங்களுடைய தொழிலும் இவருடைய தொழிலையும் பொறுத்தவரை கிட்டத்தட்ட பகுதி நேரம் மாதிரி தான் இருக்குமே. நாங்கள் வாரதை பொறுத்தது அல்லது ஓர்டர்கள் வாரதை பொறுத்து நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த தொழிலில் வந்து ஆங்கிலத்தை டைவர்சிஃபிகேஷன் சொல்லுவாங்க. ஒரு ஒன்றில் மட்டும் இல்லாமல் பல விடயங்களில் விரிவாக்குறது. இந்த உலகத்தில் ஒரு பொருளை மட்டும் உற்பத்தி செய்கிற நிறுவனம் மட்டும் உலகத்தில் ஒரு நிறுவனம் இல்லை. அவங்க வேறுபட்ட பல தொழில்கள் கணக்கு வச்சிருப்பாங்க. இந்த ஒரு தொழில் கொஞ்சம் சோர்ந்து போய்க்க மற்ற தொழில் கை கொடுக்கும், மற்ற தொழில் கை கொடுக்கும். அப்போ ஒண்டி ஒன்று நிரப்பும், ஒண்டி ஒன்று நிரப்பும், அதான் நடக்கிறது.
சார். இப்போ நிதியா கேட்ட கேள்விக்கு மீண்டும் ஒருக்கா ஞாபகப்படுத்தினேன். நிதியா கேட்ட கேள்வியை சொன்ன விஷயம், ஏற்கனவே ஒரு பிரான்ச் ஒன்று இருந்தது, கிளாஸ் எல்லாம் கொடுத்து கொண்டு வர தன்னுடைய வேலையும் பிஸியா போய்கொண்டிருக்கு. இப்போ இன்னொரு பிரான்ச்சையும் திறந்துட்டா. இப்போ வியாபார நிலையம் தன்னுடைய கிளாஸ் கொடுக்கக்கூடிய இடத்தை இன்னொரு இடத்தை திறந்திருக்கிறார். இப்ப அரசாங்க வேலையை கவனிக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அரசாங்க வேலை என்ற அரசாங்க வேலை இருந்து கொண்டு இதை கவனிக்க சிரமமாக இருக்கின்ற.
நீங்கள் என்ன நம்பி ஒரு 6 பேர் வேலைக்கு இருக்கணும். நான் வந்து கிளாஸஸ் தான் கொடுக்குறேன். ஆர்டர்ஸ்ன்றதை விட கிளாஸஸ் கொடுக்குறது, தையல் வகுப்பு, மற்றது கேக் கிளாஸ், ஆரி ஒர்க், மேக்கப், அப்படி கிளாஸ் கொடுக்குறது. அப்போ எனக்கு கீழே 6 பேர் வேலை செய்யணும், நான் அவைக்கு சம்பளம் கொடுக்கணும். ஒரு மாதம் வந்து இவ்வளவு முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அந்த எனர்ஜி வந்து நான் எந்த இன்ஸ்டியூட்டுக்கு நின்றா தான் அது எனக்கு கிடைக்கிற மாதிரியும் என்னால் இந்த என்ன சொல்ற இன்கம் கூட்டக்கூடிய மாதிரியும் இருக்கு. அந்த டைமை போய் நான் அங்கே ஸ்கூல்ல இருக்கிறதால ஒரு விஷயமுமே என்னால் செய்யலாத மாதிரியும் அவ்வளவு நேரமும் வேஸ்டாக போகிற மாதிரியும் எனக்கு இருக்கு. இதை நான் நாக்களை சொன்னால் அது விளங்காது என்ன இப்படி அந்த மாதிரி. என்னால் அந்த விஷயம் மட்டும் இந்த துணிஞ்சு எடுக்க இல்லாமல் இருக்குது, விடலாமா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கு.
அரசாங்க வேலையை உடனே விடலாமா இல்லாட்டிக்கு
உடனே விட வேணாம்னா நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால், அரசாங்க வேலை உங்கள் நாட்டில் அரைவாசி பேர் அரசாங்க வேலையும் பார்த்துக்கொண்டு இன்னொரு தொழிலும் செய்கிறார்கள் தான். இந்த அரசாங்க வேலை உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு நங்கூரம், தற்சமயம். இந்த தொழில் 100% உங்களுக்கு கை கொடுக்கும்ன்றதை உறுதியாக நீங்கள் எப்போ நம்புறீங்களோ அன்றைக்கு இந்த பரியரை விட்டுட்டு நீங்கள் கைத்தாடத்தை போட்டு போகலாம். இந்த தொழிலில் இருந்தோண்டு அரசாங்க தொழிலில் போகணுமெண்டா நான் சொல்லுவேன், போகாத, இதில் இருந்தோண்டு முழுமையாக முழுமையாக நீ செய்யன்னு சொல்லுவேன். இதில் சாதின்னு சொல்லுவேன், சாதிக்க சொல்லி சொல்லுவேன். ஏற்கனவே ஒரு அரசாங்க தொழிலில் இருக்கென்றால் அதால் உங்களுக்கு அரசாங்க தொழில் சுமையன்னு நினைக்கிறீங்களா? சுமையா?
டைம் வேஸ்ட், டைம் போகுமே. காலமையில இருந்து பின்னேரம் மட்டும் ஆயிடும், அப்புறம் கொஞ்ச நேரத்துல இருண்டுடும். இப்ப என்ன வேலையை செய்யறது, எதை பாக்குறேன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப அது என்னத்துக்காண்டி நாங்க அரசாங்க வேலையை நாங்க சூஸ் பண்ணணும்?
நீங்கள் உங்களோட லைஃபுக்குள்ள ஒரு சமநிலையை கண்டுபிடிக்கணும், அதான் உண்மையானது.
சம்பளத்துக்காண்டியா?
நான் இப்போ நான் சொல்றேன், இப்போத்தைய சூழல்ல, பொருளாதார சூழல்ல உடனடியாக நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தை விடுறன்றது ஒரு ஆரோக்கியமான முடிவாக இருக்காது. அதை வச்சுக்கொண்டு இதை இன்னும் ஸ்டெபிலைஸ் பண்ணுங்க. ஏன்னா இலங்கையின் பொருளாதாரம் ஒரு மிக நெருக்கடியான மேலே போகுது, எவராலையும் எதிர்கொள்ள முடியாத திசையை நோக்கி ட்ராவல் பண்ணி கொண்டிருக்குது இலங்கையின் பொருளாதாரம். எனவே அந்த எதிர்காலம் போய்க்க உங்களோட இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு மக்களால் அணுகப்படும்ன்றதுல ஒரு கேள்வி வரும். அவசரப்பட வேணாம், சரிதானே? கொஞ்சம் பொறுங்க, நிதானமாக அது இருக்கட்டும். ஆனால் உங்களை மேனேஜ் பண்ணுங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல், சரிதானே? ஒரு பார்ட் டைமாக அது என்ன மிச்சத்தை நீங்கள் கொண்டு போகலாம் உங்களோட வாட்டில், சரிதானே? ஒரு அது பிரச்சனையே இல்லை.
இது பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். என்னன்னு சொன்னால் அரசாங்க வேலைன்னு சொன்னால் விடிய ஸ்கூல்னு சொன்னால் விடிய 7 மணியிலேருந்து பின்னர் 1:30, அதை விட ஸ்கூல் முடிஞ்ச அப்புறம் கிளாஸ்கள்னு சொன்னால் 2 மணி 3 மணி ஆகும். இதை விட சாதாரணமாக அரசு அலுவலகங்களில் வேலையண்டா 8:30, அதுல இருந்து பின்னர் 4 மணி 5 மணி வரை. அதை தாண்டி எங்களுடைய சுய தொழிலை மேம்படுத்துறதுக்குரிய வேலைகளை பார்க்கறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அதான் நிதியாவுக்கும் இருக்குமென்னு சொல்லி நம்புறேன். ஏனையவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், உங்களுடைய துறை சார்ந்து உங்களுடைய பிஸ்னஸை இன்னும் வளப்படுத்துறதுக்குரிய ஏதாவது கேள்விகள், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை சார்ட்ட நீங்கள் நிச்சயமாக கேட்கலாம்.
இங்க இப்ப மார்க்கெட்டிங் தான் முக்கியம்.
எங்கள் 4 பேருக்குமே மார்க்கெட்டிங் தான் தேவை. அந்த மார்க்கெட்டிங்கை இன்னும் மேல கொண்டு போகணும். இப்போ ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம், இன்னும் மேல கொண்டு போகணும்னா நாங்க என்ன செய்யணும்?
சந்தைப்படுத்தல் என்கின்ற விஷயம் உண்மையில மூன்று பேருக்கே மூன்று வேறு விதமான சந்தைப்படுத்தல் தான். உங்களோட பொருட்களை பொறுத்தவரை வேறு விதமானது. உங்களை பொறுத்தவரை என்றதுனால் உங்களை பற்றிய தகவல் எவ்வளவுக்கு பரவுது என்பதும், நீங்கள் வழங்குகின்ற பல்வேறு சேவைகளுடைய தரம் சம்பந்தமாக உங்களுக்கு கட்டளைகளை இடுகின்ற அந்த வெளியில் உள்ளவர்களோ யாரோ அவர்கள் உங்கள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையும் தான் முக்கியமானது. உதாரணத்துக்கு இப்போ இந்த கல்யாண மண்டபத்தில் ஒரு கல்யாண வீட்டில் எல்லாரும் இப்போ ஆயிரக்கணக்கில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க, இத்தனையோ கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்குது, நல்ல சாப்பாடு நல்ல வேண்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாட்டில் எங்கேயோ ஒரு சின்ன விஷயம் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னால் அவன் வெளியில் போயிட்டு சொல்லுவான் கூட, செல்லுமால ஐயோ அது சாப்பாடு மோசப்படாப்பாண்டு. இந்த விரக்தி அடைகிற கஸ்டமர் இருக்கானല്ലോ அவன் உரத்து பேசுவான். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அது எல்லாருக்கும் பொருந்தும். அந்த விரக்தி அடைந்த ஒரு கஸ்டமர் காணும் உங்களுடைய வியாபாரத்தை கணிசமான அளவு விழுத்துறதுக்கு. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் எப்பயும் தெளிவாக இருக்கணும். மார்க்கெட்டிங்கன்றதில் அந்த ஃபெயிலியர்ன்றது ஒரு இதாக கொண்டு வரக்கூடாது நினைக்கிறேன். அது மறுபடியும் மார்க்கெட்டிங் ஒரு பிரச்சனையே இல்லைன்னா இன்றைக்கு மனுஷன் மாறிக்கொண்டே இருக்கிறான், ஆசை ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கொண்டே இருக்குது. நீங்கள் என்ன பொருளையும் விற்கலாம், எப்படி விற்கிறீங்கன்றதான் உங்களோட பிரச்சனை. ரைட்.
முன்பு இருந்ததை விட சார் இப்போ எங்களோட வியாபாரங்களை, வியாபார நடவடிக்கைகளை வெளியில கஸ்டமர்ஸுக்கு தெரியப்படுத்துகிற சந்தை வாய்ப்புன்றது மிக பெருகிட்டுன்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் நிறைய பேர் எங்களுடைய வியாபார நடவடிக்கையை வெளியில தெரியப்படுத்துறது அதிகம். அதை தாண்டி கஸ்டமர்ஸோட நாங்கள் டீல் பண்ணுற விதம்ன்றது நீங்கள் சொன்ன மாதிரி தொடர்ந்து அவர்களை பின்தொடர வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. ரைட் சார், இறுதியாக நிதியாண்ட ஒரு கேள்வியோட இந்த ஷோவை அப்படியே நிறைவு கொண்டு வரும்.
இப்ப அந்த காலத்துல வியாபாரத்தை ஆரம்பிச்சும் இப்ப வரைக்கும் அதுல நல்ல ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும். இப்ப ஒரு வயசு மாற மாற இவன் மார்க்கெட்டிங் விழுந்துடும், சந்தைப்படுத்த தெரியாம போயிடும் அப்படின்னு ஒரு கதை இருந்தாலும், அப்ப நீங்கள் அந்த காலத்துல இருந்ததால நான் இதை கேட்கிறேன். அவை வந்து கணக்கு கதைக்க மாட்டினோம். இப்ப நாங்கள் அவைகிட்ட இருந்து விஷயத்தை அறியணும், இவ என்ன செய்யணும்ன்றாலும் கூட விஷயங்கள் பெருசா சொல்ல மாட்டினோம். இப்ப இப்பத்தைய காலத்துல இருந்து நாங்கள் வார நாங்கள் இல்ல நீ வர போற ஆட்கள் வந்து என்ன விஷயத்த அவைகிட்ட இருந்து அவைகிட்ட எப்படியான விஷயம் இருந்தது, அதால நீங்க இப்படி மேல வந்தது, இப்ப வரைக்கும் அதை அவை கடைபிடிக்கணும். நீங்க இந்த இப்ப வார தலைமுறைக்கு வந்து இந்த விஷயத்த நீங்க செய்தா இன்னும் கொஞ்சம் மேல வரலாம்னா நீங்க எந்த விஷயத்த எங்கள்ல திருத்த வேணுமென்று நீங்க பாக்குறீங்க? நாங்க எதை செய்தா இன்னும் மேல போகலாம், எங்கேயோ இடத்த புல விடுறோம்ன்ற மாதிரி எனக்கு இருக்கிறது, எங்கேயோ ஒரு இடத்துல சரியா நாங்க நடக்கலையோன்ற மாதிரி அப்படி எனக்கு விளங்குறதா நான் உங்களுக்கு.
எல்லா தொழில் முறைகளையும் அந்த தொடர்ந்து தேடுதல் என்ற ஒரு விஷயம் இருக்குதானே, அது மிக முக்கியம். கஸ்டமர் சைக்காலஜி என்ற ஒரு விஷயம் இருக்குதானே, நுகர்வோருடைய உளவியல் என்ற ஒரு விஷயம் மிக முக்கியமானது. உங்களோட துறை சார்ந்த விஷயங்கள் நிரம்ப மெகசின்ஸுகள் வருது, நூற்றுக்கணக்கான மெகசின்ஸ் வருது தெரியுமா உங்களுக்கு? உங்களோட அழகியல் சம்பந்தமான விஷயங்களே நூற்றுக்கணக்கான மேகசின் ஆன்லைன்லேயே வரும்.
அந்த மேகசினில் தனியாக டிசைன் மட்டும் போட்டிருக்க மாட்டோம், கஸ்டமர் சைக்காலஜி போட்டிருப்போம். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கால மட்டும்தான் வரும். வெறும் தியரி யூனிவர்சிட்டி இந்த டிகிரியை படிச்சுட்டு வர்றதால அது நடக்காது. அது நீங்கள் கஸ்டமரோட பழக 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 அது ஒவ்வொரு ஒரு கிராமத்தின் ஒரு சமூகத்தின் ஒரு மொழியின் ஒரு பண்பாட்டின் ஒரு சமயத்தின் அடிப்படையெல்லாம் வேறுபடும். நீங்கள் எங்கெங்கே போகிறீங்களோ கொஞ்ச நாளைக்கு ஒரு டைம் எடுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, அந்த இடத்துக்கு அந்த கஸ்டமரோட அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. ஒரு கஸ்டமரோட எப்படி பிஹேவ் பண்ண வேணுமன்றது கூட உங்களுக்கு கஷ்டம். அது ஆரம்பத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கஸ்டமரோட பழகிட்டு நீங்கள் மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு கஸ்டமரோட அதே மாதிரி யோசித்து பழக இயலாது. நான் ஒரு கடைக்கு போனால் வணக்கம் சொல்லி பாருங்க, திருப்பி வணக்கம் சொல்ல மாட்டோம், பழக்கம் இல்லை. இல்லையண்டா எங்களை அறியாமல் இருக்கா குட் மார்னிங் சொல்லிட்டு பேசாமல் இருப்போம். எங்களை அறியாமல் சும்மா அந்த பழக்க தோஷத்தில் சொல்கிற குட் மார்னிங் சொல்லுவோமே தவிர வணக்கம் சொல்ல மாட்டோம்.
சார், நிறைய விஷயங்கள் இந்த பகுதியில் கதைச்சிட்டோம். இப்போ இறுதியாக ஒரு கேள்வி கொண்டு கேட்க வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னால், இப்போ எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நிறைய பெண் சுய தொழில் முயற்சியாளர்கள் மேலே மேலே வரணும் அல்லது அதுக்குரிய முயற்சிகளை எடுப்பார்கள். சில நேரத்தில் அவர்களுடைய சமூக கட்டமைப்பு அவரை வெளியில வர விடாது. ஏன் இதை செய்யற, இது உனக்கு தேவையில்லாத வேலை என்று சமூகத்தில இருந்து பல கருத்துக்கள் வரும். இதை விட மூலதனம் என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கு. இந்த தொழிலை செய்யக்கையும் அதுக்கென்ற ஒரு மூலதனத்தை நிச்சயமா நாங்கள் போட்டே ஆகணும். இப்படியான சில பிரச்சனைகளாலேயே பெண் சுய தொழில் முயற்சியாளர்கள் வெளியில வர்றதுன்றது பெரிய ஒரு சவாலான விஷயமா இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இது எங்களுடைய சமூகத்துக்கு எந்த அளவு ஏற்புடையதாக இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இது இறுதியான
எங்கள்கிட்ட சமூகத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு பல முனை சவால்கள் இருக்குது. ஒன்று, இந்த தேச வளமை சட்டம் என்று ஒன்று இருக்குது தானே, அதுலேயும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. சொத்துரிமை சம்பந்தமாக ஒரு பெண் தன்னுடைய பேரில் இருக்கிற காணியை விற்கிறேன்னு சொன்னால் தாப்பன்ற புருஷனில் கையெழுத்து வேண்டுமென்னு சொல்லி ஒரு தேச வளமை சட்டத்தின் ஒரு சரத்து இருக்கிறது. அது பல பெண்ணியல்வாதிகளால் கடுமையாக விமர்சிக்கப்படுது. அது ஒரு விஷயம். மற்றது, பெண் தான் தனியாக போய் லோன் எடுக்க இப்போ எடுக்கலாம், பேங்கில் போய் ஒரு பெண் தொழில் முனைவோராக தான் எடுக்கலாம். என்றாலும் எங்கிட்ட அந்த நிறுவனங்கள் ஒரு அந்த பெண்ணை எப்படி எதிர்கொள்ளுகின்றது என்றான் கேட்பினோம். சாதாரணமாக நீ ஒரு தொழில் முனைவோராக போய் இவ பேங்கில் லோன் கேட்டு போனால் பேங்க் உடனே சொல்லி ரெண்டு கவர்மெண்ட் சேவன்ற கையெழுத்து வேணுமென்ட்டு. அவள் போகிறதே இந்த கவர்மெண்ட் சேவன் வேணாம்னு சொல்லி தான் போகிறா அவங்க தொழில் முனைவுக்கு. அவட்ட கேட்குறவன் இந்த ரெண்டு அரசாங்க உத்தியோகத்தில் கையெழுத்து கொண்டு வான்ட்டு. இதான் இங்கே உள்ள கலாச்சாரம் விளங்குதானே.
அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண
அப்போ பெண்கள் என்ற வகையில் எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான கன சவால்கள் இருக்கு. ஒன்றுங்கிற பண்பாட்டு சவால்கள், உக்கி போன தேவையில்லாத சில பண்பாட்டு விழுமியங்கள் இருக்குது தானே, அதை இன்னும் இறுக்கி பிடிச்சோன்னு இருக்க இது இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தகர்ந்து கொண்டு இருக்குது. ரெண்டாவதுன்னா அந்த வக்கிரத்தனம் ஒன்று இருக்குல்ல, வக்கிரமான மனப்பான்மை. இவ செய்கிற தொழில் எனக்கு பிடிக்கலைன்னா இவருக்கு எதிராக ஏதாவது செய்யணும், அதுவும் பெண்ணுன்னு சொன்னால் அதுக்கு எதிராக இலகுவாக காயப்படுத்தலாம்னு யோசிக்கிறது. நாங்களும் இங்கே விழுந்த உடனே தனிச்சு போயிடுவோம்.
வெற்றி எடுத்தவன்டா பக்கத்தில் கண்ணை பேர் வருவாங்க. கொஞ்சம் தடுமாறி விழுந்தவென்றால் தனிச்சு போய் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு ஒன்று எங்களுக்கு வரும். பெண்கள் தொழில் முனைவாளர் முதலாவது என்ன, உங்களுக்குள்ள பலமான ஒரு கூட்டமைப்பை வச்சிருக்கணும். தொழில் முனைவில் நீங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டிய முதலாவது பாடம் அதான். பிரச்சனை சின்னந்தான், உங்களோட காலில் ஒரு சின்ன முள்ளு தான் குத்துனது, ஆனால் உங்களை நொண்ட வச்சு கொண்டே திரிக்கும். குனிஞ்சி அந்த முள்ளை ஊசியால் குத்தி எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை சால்வ். குத்தி எடுக்க தெரியும் ஒரு சின்ன ஒரு முள், அதுதான் உங்களை இவ்வளோ ஸ்மார்ட்டான ஆளை நொண்ட வச்சது. அதுபோல் நாங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல பிரச்சனை சின்னதான் இருக்கும். சரி, அந்த மூல பிரச்சனை எனக்கு விளங்காமல் இருக்கும் இந்த காலில். நான் நொண்டி நொண்டி கொண்டு போய் பார்த்துட்டு ஏன் நொண்டுறீங்கள், குனிஞ்சு பாருங்க இருக்க முள் எதுவுமே இருந்தால் எடுத்து விடுங்கோண்டு. அப்போ ஆலோசனை சொல்கிற ஒரு ஆள் வேணும், வழிகாட்டுற ஒரு ஆள் வேணும், என்னுடைய இது நேரத்தில் ஒரு பொருளுதவியோ தொழில்நுட்ப உதவியோ கையளிக்கிற ஒரு ஆள் வேணும். அப்படி வரைக்கும் என்ன நடக்கும் என்றால் ஒரு பலமான தொழில்முனைவு சமூகம் என்று பெண்கள் மத்தியில் உருவாகும். அதுதான் இந்த வெற்றிகரமான விஷயம். நீங்கள் அப்படி யோசிங்க. பெண் தொழில் முனைவாளர்கள் நீங்களே ஒருத்தருக்காகவும் காத்திருக்க வேணாம். மாகாண சபைக்காகவோ அல்லது வேறு திணைக்களம் வந்து எங்களுக்கு வழிகாட்டும் ஒன்றுக்குமே நீங்களே உங்களுக்குள்ள ஒரு அமைப்பாகுங்க. அமைப்பாகி எப்படி எங்களுடைய அனுபவங்களையும் அறிவையும் பிரச்சனைகளையும் பகிர்ந்து கொள்ளலன்னு சொல்லி பேச வலிக்கிட்டீங்க என்றால் நிரம்ப பிரச்சனை தீரும். இன்றைக்கு கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்வார்கள். அது உங்கள்தான் இருக்கு.
நிறைய விஷயங்கள் இந்த ஸ்பார்க் டாக்ல கதைச்சிருக்கோம் சார். நீங்களும் வந்து உங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய இன்றைய தினம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்காக உங்களுடைய பெருமதியான நேரத்தை இதுவரை நேரம் செலவழித்திருக்கீர்கள். ஆரம்பம் முதல் இதுவரைக்கும் கலந்து கொண்டீங்க சார். மிக்க நன்றி சார் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதற்காக. Yarlcreators presents யாழின் யாத்திரிகளின் ஸ்பார்க் டாக்ஸில் இன்றைய தினம் லக்ஷ்மி ஃபுட் ப்ரொடக்ஷனில் இருந்து எங்களோடு கலந்து கொண்ட திருமதி மதிவதனன் தர்மலட்சுமி அவர்களுக்கும், அதை தாண்டி நிதியா ஆக்டிவ் குயின்ஸ்ல இருந்து கலந்து கொண்ட மிஸ் நிதியா தவராசா அவர்களுக்கும், அதோடு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து எங்களோடு கலந்து கொண்ட திருமதி சிவத்துறை குலமங்கலம் அவர்களுக்கும், அம்மு சர்ப்ரைஸ்ல இருந்து கலந்து கொண்ட உமை பிரியா கனகராஜ் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய தொழில் இன்னும் சிறப்பாக நடைபெற எங்களுடைய யாழின் யாத்திரிகள் குழுமம் சார்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கு தினம் இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களோடு அனுசரணையாளராக இருந்தவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இந்த வழியில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Sponsored by Sunsakthi Traders, Enlight Garments மற்றும் ஐகோனாஸ் காலேஜ் யாழ்ப்பாணம் இவர்களோடு supported by Rajeswari hall, S S studio and printers, Yazh event இவர்களோடு SA creative clicks studio மற்றும் கிளிக் ஷோட் ஆர்ட் நிறுவனத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னொரு ஸ்பார்க் டாக்ஸில் சந்திக்கிறோம். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.